அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரவு நேரத்தில் எல்லாம் நம்ம ரொம்ப சின்ன அமல்களை தான் நம்ம சொல்லிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறதும் சின்ன ஒரு திக்ர் தான். ஆனால் துஆ கபூல் ஆகிறதுல பெஸ்ட்டான திக்ர் அப்படின்னே நான் சொல்லுவேன். அதையும் இன்று வியாழக்கிழமை நாளில் ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் வெறும் பதினஞ்சு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இன்னும் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தில் உங்களுக்கு கிடைச்சி போயிடும். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோட இந்த அமலை செய்யுங்க. இன்னும் இரவு நேரத்தில் கண்டிப்பாக நம்ம நேரத்தை வீணடிக்காமல் நம்ம அல்லாஹுவோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் நமக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றியான நாளாக தான் இருக்கும். ஏன்னா நாள் முழுக்க நம்ம எல்லோருமே அல்லாஹ்வை நம்ம நினைக்கிறோமா அப்படின்னா இல்லை. நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், இன்னும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்மளை எல்லா விஷயங்களிலுமே இயக்கி கொண்டிருக்கிறான் பாருங்க, அவனை நம்ம மறந்து போயிடுறோம். எனவே தூங்குறதுக்கு முன்னாடியாவது நம்முடைய ரப்புக்கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் பேசணும். கண்டிப்பாக நான் இதை தினசரி நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் இதை மட்டும் வளமையாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மனுஷனா மனுஷியாக இந்த உலகத்தில் வாழ முடியும். கண்டிப்பாக நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் மொபைலெல்லாம் தள்ளி வச்சுட்டு அல்லாஹுவோட பேசுங்க. நீங்கள் இந்த திக்கரை ஓதுறீங்களோ இல்லையோ, வேறு அமல்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் அல்லாஹுவோட பேசுகிறத மட்டும் நீங்கள் ஒரு ஒரு வாரம் போல் நீங்கள் செய்யுங்க. அடுத்தடுத்த நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தினமும் நடக்கிறத அல்லாஹ்விடத்தில் சொல்ல பழகிக்கோங்க. அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் இன்றைக்கி நடந்ததெல்லாம் பிடிச்சிருந்தது, இந்த சில விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கலை, எனக்கு இந்த சில விஷயங்கள்லாம் எனக்கு நடந்தே ஆகணும், சில விஷயங்கள் எனக்கு நடக்கவே கூடாதுடா அல்லாஹ் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது வேண்டியது எல்லாத்தையுமே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பத்து நாள் பண்ணி பாருங்கள். சுபஹானல்லாஹ், உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். நீங்கள் இந்த உலகத்தை ரொம்ப அற்புதமான ஒரு கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப அபூர்வமாக இருக்கும். உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக நீங்கள் ஆனந்தமாக வாழ்வீங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்மளை படைச்ச ரப்பு, நம்மளை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ரப்பு கிட்ட நம்ம திரும்பவும் பொறுப்பை ஒப்படைக்கிறோம். சில விஷயங்களை நம்ம வந்து சொல்கிறோம், தெரிவிக்கிறோம். அதுக்கு அல்லாஹ் தஆலா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
இப்போது உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிரும். இப்போது சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க தினமும் வீட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அங்கே நடந்த விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் நடந்துச்சுமா, எனக்கு இதெல்லாம் நடக்கலை, எனக்கு இது கிடைக்கல, ஒருத்தன் இப்படி பண்ணா, ஒரு பொண்ணு இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை எல்லாத்தையும் அந்த குழந்தைங்க வந்து அப்டேட் பண்ணுவாங்க தன்னுடைய தாய்கிட்ட. அப்போது ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா அந்த தாய் யோசிப்பாங்க, என்ன இன்னைக்கு எதுவுமே சொல்லலையே, நம்ம குழந்த ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சோ அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் அல்லாஹுவும் நம்ம சொல்கிறத விரும்புகிறான். நம்ம பொறுப்பெல்லாம் ஒப்படைக்கிறத வந்து அல்லாஹாலா ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். அது ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பான். ஏன்னா அல்லாஹாலா ஒரு தாய் கிடையாது, தொண்ணூறு மடங்கு தாயை விட சிறந்த ஒரு தாயாக இருக்கிறான். தொண்ணூறு மடங்கு தாயினுடைய பாசத்தை கொண்டவனாக இருக்கிறான். அதனால அல்லாஹாலா இது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். அதனால இரவு நேரத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப பயன்படுத்துங்க. நீங்கள் அமல்கள் செய்யாவிட்டால் கூட பரவாயில்ல, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நிறைய நலவுகள் நடக்கும். இது கூட உங்களோட வாழ்க்கையை, உங்களுடைய விதியை மாற்றி அமைக்கலாம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் எனக்காக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். இப்போது சின்ன ஒரு அமல், நம்ம தினமும் சின்ன சின்ன அமல் தான் பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப சின்ன அமல், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு அமல். ஆனால் இன்றைக்கு செய்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். இன்னைக்கு நான் சொன்ன விஷயத்துக்கும் இந்த திருக்குரானுடைய வசனத்திற்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கு பாருங்க. இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் துஆக்கள் கபூலாக்குவதற்கு. ரப்பனா தகப்பல் மின்னா அப்படின்னா எங்களுடைய ரப்பே, எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அந்த சமியுல் அலீம் அப்படின்னா நிச்சயமாக நீதான் கேட்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தை பாருங்க. அல்லாஹ் மட்டும்தான் கேட்கக்கூடியவன். எல்லா பொறுப்பையும் அல்லாஹ்விடத்துல தான் நம்ம ஒப்படைக்கணும், அதுதான் சரியாகவும் இருக்கும். எனவே இந்த ஒரு அற்புதமான ஆழமான திருக்குரானுடைய ஒரு வசனத்தை இன்றைக்கு இரவு பதிமூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நிகழும். மேஜிக்கை பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லாஹ்வை உணர்ந்து நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லணும். நீ தான் கேட்கக்கூடியவன், நான் இத்தனை விஷயங்களையும் நான் உன்கிட்ட ஷேர் பண்ணுறேன், நீ கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை எனக்கு மாற்றிக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு ஒரு துவாவை கேட்டுருங்க.
கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய அனைத்து கோரிக்கைகளையும் ரப்பு கபூலாக்கி தருவான். எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா கேளுங்க. அதில் என்னையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லோருடைய துவாவும் எனக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்னும் நானும் உங்கள் எல்லாருக்காகவுமே துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.